சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வர தலைவர்கள் எல்லாருமே பெரும்பாலும், எல்லாருமே சொல்ல முடியாது, பெரும்பாலும் மரியாதை இல்லாம தான் பேசுவாங்க, நாகரிகம் இல்லாம தரக்குறைவா இழிவான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க என்பதற்கு உதாரணம் தான் சமீபத்துல மாநாடு போட்டு முதல்வரை எப்படி மேடை பேச்சுன்னா என்னன்னே தெரியாம ரசிகராகவே மாறி பேசிய அந்த தலைவரை பார்த்தோம், அந்த நடிகரை பார்த்தோம். அதே போலதான் டைரக்டர் இயக்குனர்னு ஒரு தலைவர் சி அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த இயக்குனர் என்ன பண்ணாருன்னா, அவர் எப்ப பேசினாலும் எல்லாத்தையும் தரக்குறைவாகவே தான் பேசுவாரு. இப்பயும் அதே மாதிரி ரொம்ப மிகவும் தரம் தாழ்ந்து பேசியிருக்காரு. அதை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இப்ப அவர் பேசின அந்த காணொலியை உங்களுக்கு காட்டுறேன், நீங்க பாருங்க.
காலை உணவு திட்டம் அறுபது வருஷமா ஆண்டு காலையில கூட கஞ்சி குடிக்க முடியாத வக்கற்ற நிலையில வச்சது. நீ என்ன போடுங்க என்ன போடுங்க? காலையில உப்புமா கிண்டி போடுற காலை சோறு கூட இல்லாம என்னை போய் வச்சிருக்க நீ. காலை சோறு மதிய சோறு ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாம சோத்துக்கு சத்த கூட்டமா மாத்தின. வேற என்ன பண்ண? வேற என்ன பண்ண? துப்புரவு பணியாளருக்கு காலை சோறு. என்னடா சோத்துக்கு சத்தவங்களாடா நாங்க? சோத்துக்கு சத்தவங்களா? பிச்சைக்கார பயல்களா? சோறு வடிச்ச தண்ணி ஆறா ஓடிச்சுங்கிறான். வந்த மனுங்களா விருந்து படைச்ச பரம்பரையில வந்தவனை பிடிச்சி காலைல சோறு போடுறேன், மதியம் சோறு போடுறேன். சோறு உங்க ஒப்பம் சொத்த வச்சு போடுறியா? எதை வச்சு போடுற? போக்குவரத்து ஒழுங்கா இருக்கா? கல்வி ஒழுங்கா இருக்கா? மருத்துவம் ஒழுங்கா இருக்கா? கடன் வாங்கினில்ல, ஒரு லட்சம் கோடி கடன் இருக்குல்ல மின்துறைக்கு, அப்புறம் மின் கட்டணம் உயர்ந்துச்சு.
பாத்தீங்களா யார பேசுறாருன்னு? வாடா போடான்னு பேசுறாரு. புடுங்குனீங்களாங்கிறாரு. யார சொல்றாரு? முதல்வரை சொல்றாரு. எட்டு கோடி மக்களின் முதல்வராக இருந்து பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய அந்த முதல்வரை பார்த்து வாடா போடான்னு பேசுறது எவ்வளவு தரம் தாழ்ந்த வார்த்தைகள் அதெல்லாம். விமர்சனங்கள் வைக்கலாம் நாகரிகமா. உங்களுக்கு காலை உணவு திட்டம் பிடிக்கலையா, நாகரிகமா விமர்சனங்களை வைங்க. யார் வேணானாங்க? அறுபது வருஷமா ஆண்டு இன்னும் நீங்க வந்து காலை உணவு வாங்கி சாப்பிட்ற அளவு கூட வக்கத்த மக்களை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களான்னு சொல்லி கேட்குறேன். இந்த காலை உணவு சாப்பிட்ற மக்கள்லாம் மிகவும் மகிழ்ச்சியாக முதல்வரை வாழ்த்தி பேசி, அதை அந்த ஏழை எளிய மக்களுக்கு தான் தெரியும், வேலைக்கு போற பெண்களுக்கு தான் தெரியும். இதனால அந்த காலை உணவு சாப்பிட்றதுனால அவங்க பிள்ளைங்கள் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைகிறாங்க, அந்த அதனால ஊட்டச்சத்து பெற்று அந்த பிள்ளைங்கள் ஆரோக்கியமா இருக்கிறாங்க என்பது அந்த தாய்மார்களுக்கு தெரியும். அவங்க பணியை, ஏன்னா பிள்ளைங்க வந்துட்டு பசியோட போகுதே அப்படின்னு நினைக்கும் போது அந்த பிள்ளைங்களுக்கு, அந்த தாய்மாருக்கு எவ்வளவு வருத்தப்படுவாங்க என்று அவங்களுக்கு தெரியும். அவர் ஒரு நியாயமா கேட்குற மாதிரி கேட்பாரு. அறுபது ஆண்டுகளாக ஆண்டு சாப்பாட்டு கூட வழி இல்லாம தான் வச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாரு திராவிட கட்சியில. ஆஹ் அறிஞர் அண்ணா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல முதல்வராக முதன் முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம் அரியணையில் ஏறினது. அவருக்கு வந்து அப்போ ஒரு படி அரிசி ஒரு ரூபாய்க்கு கொடுக்கணும் என்ற ஆசை இருந்தது, விருப்பம் அவருக்கு. மக்களுக்கு வந்து ஒரு படி அரிசி ஒரு ரூபாய்க்கு கொடுக்கணும். அப்ப இருந்த அந்த காலகட்டத்தில் இருந்த உணவு பஞ்சத்தால ஒரு படி அரிசி ஒரு ரூபாய்க்கு அண்ணாவால கொடுக்க முடியல. அதை அவருடைய ஆசையை விருப்பத்தை நிறைவேற்றும் விதமாக ரெண்டாயிரத்தி பத்துல முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு படி அரிசி, ஒரு கிலோ அரிசி ஒரு ரூபாய்க்கு கொடுத்தாரு. எப்படி ஒரு ஒரு கிலோ அரிசி ஒரு ரூபாய்க்கு கொடுத்தாரு ரெண்டாயிரத்தி பத்துல. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேர்தல், சட்டமன்ற தேர்தல், தேர்தலுக்கு வந்து அப்ப தேர்தல் வாக்குறுதியா அம்மையார் ஜெயலலிதா கொடுக்குறாங்க வாக்குறுதி, இனிமே அரிசி வந்து இலவசமாக வழங்கும். நம்ம தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு ரூபாய்க்கு கொடுத்தாங்க, அவங்க வந்து இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த தலைவரை எப்பயாவது இவர் கேள்வி கேட்டிருக்காரா? அப்ப கேட்டாரா, இப்ப என்ன சுதந்திரம் அடைஞ்சு ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஏன் இலவசமா அரிசி போடுறீங்கன்னு சொல்லி அந்த அம்மையாரை பார்த்து கேள்வி கேட்கிற துப்பு இந்த தலைவருக்கு உண்டா? அதை அதை தொடர்ந்து வந்த நம்ம முதல்வர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் பத்து வருஷம் அவங்க ஃப்ரீயா இலவசமாக அரிசி கொடுத்துட்டாங்க அதிமுக ஆட்சி காலத்துல. அதை தொடர்ந்து வந்த நம்ம முதல்வர் இப்ப இன்னும் அதை வந்து இலவசமாவே அந்த அரிசி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஏழை எளிய மக்கள் அந்த இலவசமா அரிசி வாங்கி இன்னைக்கு வந்து இந்திய இந்தியாவிலேயே பட்டி மூணு நேரமும் உணவு அருந்தக்கூடிய மாநிலம் எது என்று பார்த்தால் அது வந்து தமிழ்நாடு தான். மற்ற மாநிலங்கள்லாம் எடுத்துக்கிட்டா உத்தரப்பிரதேசம், பீகார், பஞ்சாப் போன்ற மாநிலங்கள்லாம் எடுத்துக்கிட்டாக்க ஒரு வார இரண்டு நேரம் நேரம் மட்டும் சாப்பிட்டுட்டு தூங்குற ஏழைகள்லாம் இருக்காங்க. அப்போ அந்த மாநிலங்கள் இந்தியாவில் மற்ற மாநிலங்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது நாம பொருளாதாரத்துல எவ்வளவோ வளர்ந்துருக்கோம். இன்னைக்கு கூட அந்த அறிக்கை பொருளாதாரத்துல தொழிலில் முன்னேற்றம் அடைஞ்சதுக்கான இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முன்னணி மாநிலமாக இருக்கு, பதினஞ்சு சதவீத வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு ஒன்றிய அரசாங்கம் புள்ளி விவரத்தை வெளியிட்டு இல்லையா? அப்ப தொழில் வளர்ச்சிக்கான கட்டமைப்புகள் உருவாக்குவோம், வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கவும் தான் இந்த வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்ல, இன்னும் பல்வேறு கல்வி படிக்கிறதுக்கு உண்டான அனைத்து வசதியும், இலவச பஸ் பாஸ், நோட்டு புத்தகங்கள் எல்லாமே இலவசமா கொடுத்து பிள்ளைங்களை எப்படியாவது படிக்க வச்சு மேல கொண்டுட்டு வந்தா போதும்னு சொல்லிட்டு அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்கு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கல்வி கண் திறந்த ஐயா காமராசர் வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டுட்டு வந்தாரு. இப்ப இவர் என்ன கேக்குறாரு? அவர் கொண்டுட்டு வந்த திட்டத்தை நிறுத்திடலாம்னு சொல்றாரா? இவர் எப்பயுமே படிக்கிற பிள்ளைங்களை உற்சாகப்படுத்தி அவங்கள மேலும் கல்வி தரத்தை உயர்த்த சதவிகிதத்தை உயர்த்துவதற்கு என்ன வழி, எப்படி உயர்த்தலாம் அப்படிலாம் பேசவே மாட்டாரு. இவர் பேசுறதுல என்ன பேசுவார்னா, இவங்களை படி படிக்காத தற்குறியா வச்சுக்கிறது வச்சுக்கணும், இந்த பிள்ளைங்க படிக்கவே கூடாதுன்னா என்ன பண்ணணும்? ஆடு மாடு மேய்க்கிறத அரசு தொழிலாக ஆக்கணும். அப்புறம் மரம் ஏறுறத அரசு தொழிலாக ஆக்கணும். கல் குடிக்கிறத அரசாங்கம் வந்து அனுமதிக்கணும். இந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்கிறாரு. இவருக்கு வந்து பிள்ளைங்களை படிக்க வைக்கணுன்ற எண்ணமே இல்லை. என்ன த தனியார் இப்போ வந்து அரசாங்க பள்ளி தனியார் பள்ளிக்கு நிகர, தனியார் பள்ளியை விட அதிக உயர்வான கட்டமைப்புகளை வந்து நம்ம அரசாங்கம் வந்து கொண்டுட்டு வந்துருச்சு. அப்போ தனியார் பள்ளியில இருக்கிற பிள்ளைங்களாம் அரசாங்க பள்ளியை நோக்கி வராங்க. தனியார் பள்ளியா இருந்தாக இருந்தாலும் சரி, கல்லூரிகளாக இருந்தாலும் சரி, தனியார் கல்லூரியில படிக்கிற பிள்ளைங்களாம் இங்க கொடுக்கக்கூடிய அந்த மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி கொடுக்குறாங்க. இந்த உதவித்தொகை மற்றும் இன்னும் பல்வேறு வசதிகள்லாம் முதல் பட்டதாரி மாணவர்களுக்கு முற்றிலும் ஃபீஸ் இலவசம் இப்படியெல்லாம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பேருந்து கட்டணம் இலவசமாக கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பல்வேறு நலத்திட்டங்கள் வந்துட்டு மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவிகளுக்கும் செய்யறதுனால தனியார் பள்ளிக்கு போகாம எல்லாமே அரசு கல்லூரிக்கு வராங்க. அரசு கல்லூரி அரசு பள்ளிகளை நோக்கி வரத்துனால இவர் என்ன பண்றாருனாக்க, இவர் வந்து தனியார் பிரைவேட் ஸ்கூல்ல வந்து கமிஷன் வாங்கிட்டார் போல. அதனால என்ன பண்றாருன்னா, இந்த மாதிரியான திட்டம், காலை உணவு திட்டம், பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்படி நிதி கொடுத்து இலவசமாக கல்வி கொடுத்தா எப்படி இவரால் எப்படி பிரைவேட் ஸ்கூலில் வந்து நிதி வாங்க முடியும்? இப்படிலாம் திட்டமா தானே வாங்க முடியும். மோட்டிவேட் பண்ணி பேசினா காலை உணவு திட்டம் சிறப்பான திட்டம், எல்லாத்துக்கும் தேவை இது அப்படின்னு சொல்லி பேசினா பிரைவேட் பள்ளியில் இருக்கிறவங்களுக்கு இவருக்கு நிதி கொடுப்பாங்களா? சுழல் நிதி திரட்டி தின்ன முடியுமா? ரெண்டாவது, இவர் ஒரு காணொளி காட்டுறேன் பாருங்க, சுழல் நிதி எப்படி திரட்டி தின்றாருன்னு.
எனக்கு சாப்பாடு வான்கோழி பிரியாணி, பெரிய கால் தட்டில். நான் அதுவரை சாப்பிட்டதில்லை. இவ்வளோ பெரிய காலாக இருக்குது, அது என்ன சாப்பிட்டா நல்லா இருக்கும். வான்கோழி என்ன சொன்ன வான்கோழி பிரியாணி. அங்கே பந்தயம் போட்டு தான் சாப்பிடுவோம் நாங்கள். அது சந்தோஷத்துக்கு தெரியும், எல்லாம் பந்தயம் போட்டு தான் போடுவோம். முதல் நாள் எனக்கு ஆமைக்கறி இருபத்தெட்டு கிலோ அனுப்பிட்டாரு. சாப்பாட்டு மேசைன்னா இவ்வளோ பெருசு இருக்கும். இறால்னா இறால் அப்படின்னா ஆறு வகை இறால் இருக்கும். நண்டுனா நண்டு அப்படியே தான் இருக்கும், அப்படியே முழு நண்டா இருக்கும். பிளந்து பார்த்தா உள்ளுக்குள்ள மாதிரி எப்படி சமைப்பாங்கன்னே தெரியாது. அதான் கடைசியா உனக்கு என்ன வேணும்னு கேட்டோம், இந்த சமயக்கார கொடுக்கணும்.
உன்னை பிரபாகரன் சந்தித்தது ஒரு நிமிடம் தான். ஒரு நிமிடத்துல யூரின் கூட போக முடியாதுங்க. யூரின் போறதுக்கு ரெண்டு நிமிடம் ஆகும். ஒரு நிமிடத்தில் நீ ஆமைக்கறி சாப்பிடுவியா? ஒரு நிமிடத்துல வந்து அரிசி கப்பலை சுற்றுவியா? ஒரு
அந்த மாபெரும் தலைவனை, மக்கள் போராளிய இழிவுபடுத்தும் விதமாக ஒரு நிமிடம் சாப்பிட சந்திச்சுட்டு ஆமைக்கறி தின்னு நண்டு கறி சமைச்சு போட்டாங்க, ஒரு டேபிள் நிறைய இருந்தது, இவ்வளவு கதை அளந்த இப்படியெல்லாம் ஈழத்தமிழர்களை ஏமாத்தி சுழல் நிதி திரட்டி தின்னு நீ உனக்கு வந்து எல்லாம் வகை வகையா உன் வீடு நீ குடியிருக்கிறதுக்கு மூணு லட்ச ரூபாய் வாடகை, உன் பசங்க படிக்கிறதுக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் ஸ்கூல் ஃபீஸு, அமெரிக்கன் ஸ்கூல்ல ஃபாரின் ஸ்கூல்ல படிக்க வைக்கிற உன் பசங்களை பல லட்ச ரூபாய் கட்டி, அதே மாதிரி உனக்கு வந்து பவுன்சருங்க ஆள் உனக்கு வந்து பாடி கார்டுங்களுக்கு அவங்களுக்கு பல லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சிருக்க. உனக்கு இந்த நிதியில எங்க வருது, என்ன தொழில் செய்யறன்னு சொல்லி கேட்டாக்கா அதுக்கு கணக்கு இல்லை. ஆனா சொத்துக்கள் மட்டும் வாங்கி குமிப்ப. நீ வந்து ஈழத்தமிழர்களை ஏமாத்தி திரள் நிதி, ஆமக்கறி, நண்டு கறி, நண்டு முட்டை இதெல்லாம் தின்றவனுக்கு உனக்கு மக்களோட ஏழை மக்களோட பசி என்னன்னு தெரியுமா உனக்கு? நீ வந்துட்டு ஒரு முதல்வரை பார்த்து பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு படிக்கிறதுக்கு வா, நான் உனக்கு காலை உணவு தரேன், நீ ஆரோக்கியமா வந்து படிக்கலாம் என்று சொல்லி கூப்பிட்ட முதல்வரை பார்த்து நீ வாடா போடான்னு பேசுறியா? எவ்வளவு திமிரு! என்னைக்காவது நீ மக்கள் நலன் குறித்து பேசியிருக்கீங்களா? ம் மக்கள் நலன் குறித்து, மக்களோட எம்பவ வளர்ச்சி குறித்து என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? ஆடு மாடு குறித்து பேசுறது, செடி கொடிகளை பத்தி பேசுறது, மக்கள் மீது ஒரு பிள்ளைங்க படிக்க கூடாது, படிச்சுட்டா எப்படி எப்படி பிஜேபி ஆர்எஸ் ஆர்எஸ்எஸ் காரன் நமக்கு பணம் தருவான், எப்படி பிரைவேட் ஸ்கூல் நடத்துறவன் நமக்கு பணம் தருவான்? அப்ப பிள்ளைங்க படிக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு சரியா பண்ணிட்டு இருக்காரு இந்த மாடுகளோட தலைவர். அதனாலதான் பிள்ளைங்களை எல்லாம் எப்படி இந்த தமிழ்நா இந்தியாவிலேயே தமிழ்நாடு கல்வி வளர்ச்சியில அதிகமா இருக்கு, இது எப்படி தடுக்க தடுத்து நிறுத்துறது? இதை தடுத்து நிறுத்தினா தானே நமக்கு வந்துட்டு மானம் கெ கெட்டு போயிட்டு அந்த நிதியை வாங்கி தின்ன முடியும். அப்பதானே இவர் வயிறு நம்பும். அதனால இவர் எவ்வளவு திட்டுனாலும் சரி அப்படியே இப்படி தொடச்சி விட்டுவிட்டு ஆர்எஸ்எஸ் காரங்கிட்ட சொரிஞ்சு சொரிஞ்சு தின்னு பிழப்பு நடத்தணும், திரள் நிதி திரள். அதுதான் இந்த மாடுகளின் தலைவரோட ஒரே வேலை. அதனால காலை உணவு திட்டம் இதை வந்துட்டு இந்த காலை உணவு திட்டத்தை தினமலம் தான் வந்து ம மலக்குழி நினை நிறைகிறது என்று சொல்லி பேசினது தினமலம்ன்ற அந்த தினமலர் பத்திரிக்கை. அது பாப்பானுங்க அதை பேசினாங்க, பிள்ளைங்க காலை உணவு சாப்பிட்றத பொறி. ஏன்னா பிள்ளைங்க எப்பயுமே பசியும் பட்டினியுமா இருந்தா அதை பார்த்து ரசிப்பாங்கல்ல அவங்க. அவங்க பேசினாங்க, அவங்களோட குரலா இவரும் ஒலிக்கிறார். நீங்க உங்களுடைய கருத்தையும் சொல்லி இந்த காணொலியை பகிருங்க. நன்றி, வணக்கம்.